நம்ம எல்லாருமே ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கோம். மத்தேயு 28:19 சொல்லப்பட்டிருக்கு, எப்படி உலகெங்கும் போய் சீஷர்களை உருவாக்குங்க. அப்போ அறியாத ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்றது நம்முடைய கடமை இருக்கு. ஒரு உண்மை சம்பவத்தை சொல்றேன். அதாவது ஒரு போதகர், அந்த போதகருக்கு ஒரு 11 வயசு பையன். ஞாயிற்றுக்கிழமை தகப்பனாரு அந்த சர்ச்சில் பிரசங்கம் பண்ணுவார். முடிஞ்ச பிறகு சாயங்காலம் அந்த தகப்பனும் இந்த மகனுமாட்டு பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு போய் என்ன செய்வாங்களா, துண்டு பிரதி கொடுப்பாங்க. அது இவங்க வழக்கம். இப்போ ஒரு நாள் என்ன ஆகி போச்சு, நல்ல மழை. சாயங்காலம் அந்த டைம் ஆகும்போது பையன் என்ன செய்யறான், அப்பாட்ட போறான். அப்பா இன்னைக்கு டைம் ஆயிட்டுல நம்ம போண்டாமான்னு. அப்பா அவர் சொல்றாரு, இன்னைக்கு நல்ல மழை, நல்ல இருட்டா இருக்கு, இன்னைக்கு நம்ம போண்டான்னு. அப்ப அந்த பையன் சொல்லுவானா, நம்ம இன்னைக்கு போகாம இருந்தா ஆத்மாக்கள் நரகத்துக்கு போயிருமே. அப்ப அந்த தகப்பனாருக்கு வார்த்தைகள் என்ன சொல்லணும்னு தெரியல. அவர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு நான் வரல அப்படின்னு. அப்ப அந்த பையன் சொன்னானா, அப்ப நான் போட்டுமா? இவர் தயங்குறார், என் பிள்ளை உடன்மா உடண்டாமான்னு. ஆனா அவன் சொன்ன வார்த்தை ஆத்மாக்கள் நரகத்துக்கு போயிருமேன்னு. அப்ப அவர் தயங்கிட்டு சொல்றாரு, அப்ப வேணா நீ பாதுகாப்பா போயிட்டு வான்னு. இவன் கொஞ்சம் நிறைய துண்டு பிரதி எடுத்து அவன் பேக்ல போட்டுட்டு வழக்கமா போறது மாதிரி ஒரு கிராமத்துக்கு போயிட்டான். போய் அந்த மலையில கொடையை பிடிச்சிட்டு அந்த பிள்ளை வரவங்க போறவங்களாம் கொடுக்க. கொஞ்ச நேரம் மழை அதிகமாகுது, இருட்டு அதிகமாகுது, ஆட்களே இல்லை. கடைசி ஒரே ஒரு பிரதி இருக்கு. அப்ப அந்த பையனுக்கு இதையும் கொடுத்துட்டு தான் வீட்டுக்கு போகணும். அவனுக்குள்ள இருக்கிற வைராக்கி, போவதுக்கே மனசு இல்லை அப்படின்னு நடுங்கிட்டே இருக்கு. தூரமா ஒரு வீடை பார்க்குது. பார்த்த உடனே அந்த வீட்டுக்கு அந்த பிள்ளை ஓடுது. போய் கதை தட்டிட்டே இருக்கான், சவுண்டே இல்லை. அப்போ இவன் நினைச்சானா உள்ள யாருமே இருக்காதுன்னு. ஆனால் அந்த பிள்ளைக்கு அந்த இடத்த விட்டு போறதுக்கு மனசே இல்லை. திரும்பவும் தட்டிட்டே இருந்தான், சவுண்டே கேட்கல. போகிறதுக்கு மனசு இல்லை, திரும்பவும் தட்டிட்டே இருந்தான், சவுண்டே இல்லை. போகலான்னு போகும்போது அப்போ பார்த்து அந்த கதவு திறந்துச்சு. ஒரு வயசான பாட்டி. இந்த குழந்தை சிரிச்ச முகத்தோட, பாட்டி இயேசு உங்களை நேசிக்கிறாருன்னு சொல்லிட்டு இதை கொடுத்துச்சான். அந்த சின்ன சின்ன குழந்தை சிரிச்சுட்டு ஓடிட்டு. அடுத்த வாரம் சர்ச்சில் மீட்டிங் நடக்கும்போது அந்த பாஸ்டர் அந்த பையனுக்கு தகப்பனார் சொல்றாரு, யாருக்காவது சாட்சி சொல்லணும்னா எழும்பி சாட்சி சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல ஒரு வயதான பாட்டி எழும்பி சாட்சி சொல்லுச்சு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் புருஷன் இழந்து பல வருஷம் ஆச்சு, என்னை யாருமே பார்க்கறது கிடையாது, நான் வீட்டில் அடப்பட்டு இருந்தேன், என்னை தேடி வர்றதும் யாரும் கிடையாது, என் வாழ்க்கையிலே மன முறிவு அடைஞ்சு என்னை இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி சேரை போட்டு மேலே தூக்கு கயிறு போட்டேன். போட்டுட்டு இருக்கும்போது ஏதோ கதவு தட்டின சவுண்டு கேட்டுச்சு. அப்போ என் மனசுல பட்டுச்சு, என்னை இத்தனை வருஷம் யாருமே தேடி வரல, அப்போ யாரோ தெரியாம தான் தட்டுறாங்கன்னு சொல்லி நான் அமைதியாக இருந்தேன். திரும்பவும் தட்டிட்டு இருந்தாங்க. நான் அப்போ நினைச்சேன் தட்டிட்டு போயிடுவாங்க. தொடர்ந்து தட்டுறதுனால நான் கழுத்தை போடுறதுக்கு பதில் இறங்கி பார்த்தேன். ஒரு குழந்தை சிரிச்ச முகத்துல இயேசு உங்களை நேசிக்கிறாருன்னு சொல்லி இந்த பிரதியை தந்துச்சு. நான் இதுவரைக்கும் என் கதவை தட்டினது யாருமே இல்லை, என்னை பார்த்து சிரிச்சவங்க யாருமே இல்லை, என்னை பார்த்து இயேசு நேசிக்கிறாருன்னு சொல்லி யாருமே இல்லை. அந்த குழந்தைய பார்த்து நான் தேவதூதரை பார்த்த போல இருந்துச்சு.
அந்த குழந்தை தந்ததான அந்த துண்டு பிரதியை நான் வாசிக்க ஆரம்பிச்சேன். உடனே எனக்குள்ள அந்த இருள் மாறி, நான் எதுக்கு வாழணுங்கிறதான அந்த எண்ணம் மாறி, நானும் இயேசுக்குன்னு வாழணுங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள உருவாச்சு. நான் அந்த தூக்கு கயிறு அப்படியே இறக்கி வச்சேன். அந்த தகப்பனார் ஓடி போய் அந்த குழந்தைய எடுத்து முத்தமிட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையை பாருங்க, இதே போலதான் ஜனங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய ஒரே பேரான குழந்தையை இந்த உலகத்துல விட்டுட்டார். எப்படி அந்த தகப்பன் நரகத்துக்கு ஆத்மாக்கள் போகக்கூடாது என்பதற்காக அந்த பையனை சரி அப்ப நான் தான் வரல நீனாவது போன்னு சொல்லி விட்டாரோ, அதே போல இயேசு கிறிஸ்துவை விட்டார். இப்ப உங்களுக்கும் ஒரு கடமை இருக்கு. நீங்க எல்லாம் சுகபோகமா இருக்க விரும்புறீங்க. அப்போ இலவசமாக ஒரு நொடியிலே கிடைக்கக்கூடியதான அனுபவம் கிடைக்காம, தெரியாம, வழி தெரியாமலே தவறா போயிட்டு இருக்கிறாங்க. விரதம் இருக்கிறாங்க, தங்களை ஒருக்கிக் கொள்ளுகிறாங்க, தங்களை இல்லாம ஆக்குறாங்க. இல்ல, ஒரு நொடி தான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அவருடைய நாமத்திற்கு வல்லமை இருக்கு. அப்ப ஆனா சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. நம்ம எப்படி சுகபோகமா இருக்க தான் விரும்புறோம்.